ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பணம் இல்லைன்னா மதிப்பு மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லுவேன். எல்லா விஷயத்துக்கும் பணம் தான் ஒரு முக்கியம் அப்படின்னு சொல்லி வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. எங்கே பார்த்தாலும் பணம் இல்லைன்னா மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை. இப்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் உங்கள் கையில் பணம் இல்லாமல் வர்றதும் செலவாகிறதும் தெரியவே மாட்டேங்குது, எப்படி முன்னேறணும் அப்படின்லாம் சொல்லி கன்ஃபியூஸ் ஆகியிருக்கீங்களா? இந்த 8 தவறுகளை, அதாவது வீணான செலவுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணாலே, தவிர்த்தாலே நீங்கள் பணக்காரர் ஆவதை யாராலையும் தடுக்க முடியாது. என்ன அந்த 8 வீணான செலவு? அதை தடுத்தாலே பணக்காரன் ஆக முடியுமா? ஆமாங்க, கண்டிப்பாக. இந்த 8 வீணான செலவுகளை நீங்கள் தவிர்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கையில் எப்போவுமே காசு இருக்கும். இப்பெல்லாம் பாருங்க, மாதம் பிறந்து மொத மாதம் வரும்போது கையில் வந்து மொத நாள் நிறைய காசு இருக்கும், ஏன்னா சம்பளம் வாங்கிடுவீங்க. ஆனால் அந்த மாதம் எண்டில் பாருங்க, உங்களுக்கு கையில் காசு இல்லாத ஒரு நிலைமையில நீங்கள் இருப்பீங்க. இது உண்மைதானே? இப்படி நான் ஓடி ஓடி உழைக்கிறேன், ஆனால் என் கையில் காசு தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணவங்க இந்த 8 வீணான செலவுகளை தவிர்க்கும் போது கண்டிப்பாக நீங்கள் பணக்காரன் ஆவீங்கங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதை நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ 8 வீணான அந்த செலவு என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல பார்க்க போனீங்கன்னா வீணான செலவு அப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை. அடுத்தவங்க மதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனக்கிட்ட காசு இருக்கோ இல்லையோ தெரியாதுங்க, ஆடம்பரமாக வாழ்வாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு மேரேஜ்னாலும் சரி, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், அடுத்தவங்க மெச்சணுங்கிறதுக்காக கிராண்டாக பண்ணி முடிப்போம். அதுக்கு பிறகு அவங்க வந்து ஒரு நாள் வந்து சாப்பிட்டுட்டு எல்லாரும் போயிடுவாங்க. அதுக்கு பிறகு கஷ்டப்படுறது யாரு? நம்ம தான் கஷ்டப்படணும். அப்போ ஆடம்பர செலவுனால வீணான செலவு இது. இதனாலையும் நம்மளுக்கு என்னதாகுதுன்னா பணம் வந்து கையில் நிற்காம போக ஒரு காரணமாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 1க்கு 1 இலவசம் அப்படின்னு சொல்லி கடைக்கெல்லாம் நம்ம போகும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்த உடனே நமக்கு தேவை இல்லை அப்படின்னாலும் உடனே போய் அதை வாங்குவோம். நமக்கு கண்ணுக்கு பார்க்க அது சின்ன செலவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக அது ஒரு வீணான செலவு. இது நம்ம ஒரு வாரத்தில் 2-3 நேரம் பண்ணிட்டோன்னு வைங்களா, கொஞ்சம் அமௌண்ட்டு நம்ம கையிலேருந்து போயிடும். அப்போது இந்த செலவை தவிர்க்கும் போதும் நம்மளுக்கு காசு மிச்சப்படும். மூணாவது பார்த்திங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்றது.
வாரத்தில் ஒரு நாளாவது கம்பல்சரி ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க. இதனால என்ன ஆகுது? உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போகுது. இன்னொன்று கையில் இருக்கிற காசுகளும் காலியாகுது. அப்போது இந்த செலவுகளை நம்ம தவிர்க்கும் போதும் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் காசு வந்து மிச்சப்படுத்த முடியும். இதுவும் ஒரு வீணான செலவு தான். சாப்பாடு முக்கியம்தான், ஆனால் அது வீட்டிலே சமைச்சு சாப்பிடும்போது கொஞ்சம் செலவுகள் வந்து கம்மியாக சான்ஸ் இருக்குது. அதே போல் தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்கிறது. அதாவது ஒரு வாரத்தில் 2 மொபைல் எடுக்கிறது, இல்லைன்னா அடிக்கடி போய் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது. இப்படிலாம் பார்க்கும்போது தேவைக்கு தகுந்தது மாதிரி கொஞ்சம் ட்ரெஸ் நம்மகிட்ட இருந்தாலே போதுங்க, மொபைல் ஒன்று இருந்தாலே போதும். ஆனால் நம்ம ஒரு வாரத்துக்கு ஒருக்கா அடிக்கடி நம்ம இதெல்லாம் வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வீணான செலவு ஆயிடுது. அதுக்கு அடுத்தது பார்த்தா ஆன்லைன் பர்ச்சேஸ். இப்போது எல்லாத்து கையிலையும் ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குது. ஆன்லைனில் நம்ம ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்துட்டா உடனே வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்துடுது. அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா உடனே நம்ம ஆர்டர் போட்டு அதை வாங்கிடுறோம். இப்படி வாங்கும்போது அங்கே செலவுகள் வந்து அதிகமாகுதே தவிர குறையவே குறையாது. கையில் இருக்கிற காசுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுதுன்னா கரைஞ்சி போகுது. நீங்கள் நினைக்கலாம் இது கொஞ்சமாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி, இல்லைங்க, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறது தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக செலவழியும் போது ஒரு பிக் அமௌண்ட்டாக வந்து நிற்குது. அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸு கூடவே 1க்கு 1 இலவசம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு இதை போட்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை வாங்கணுங்கிற ஒரு ஆர்வ தூண்டுதல். இதனாலையும் நமக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்கிறதுனால நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா கடன் வந்து கூட தான் செய்யுது. இன்னொன்று என்னென்னா கடன் வாங்கி செலவு பண்ணுறது. கடன் வாங்குறதுக்கு அவங்க சகிக்கவே மாட்டாங்கங்க. யாருக்கிட்டையாவது வட்டிக்கு வாங்கி அந்த செலவை செய்வாங்க, ஆடம்பர செலவு. இதனால் அந்த வட்டி பெருகி பெருகி கண்டிப்பாக கடன் வந்து அதிக அளவு வருது. லோன் எடுக்கிறது, இருக்கிற காசுக்கு என்ன உண்டோ அதை பார்க்காம அளவுக்கு அதிகமாக லோன் எடுத்து அதில் ஆடம்பர செலவுகள் பண்ணுறது. குறிப்பாக வாகனங்கள் எடுக்கிறது, தேவைக்கு ஏற்கனவே ஒன்று இருந்தாலும் லைட்டாக அது ஃபால்ட் ஆகிட்டா உடனே புதுசாக வாங்குறது, இதெல்லாம் ஒரு ஆடம்பர செலவு அப்படின்னு சொல்லுவேன். அதே போல தான் ஒன்றை விட ஒன்று பார்த்த உடனே மனிதனுக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஆசை பெருகிறது. அடுத்தவங்க மெச்சணும், அடுத்தவங்க புகழ்றது மாதிரி வாழணும், இப்படி நினச்சி நம்ம வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் கடன் வந்து பெருகிட்டு தான் இருக்கும். அதே போல் போதைப் பொருட்கள் இல்லைன்னா ஸ்மோக் பண்ணுறதுக்கு சிசர், இப்படிப்பட்ட தவறான ஒரு இதுக்காக காசுகளை செலவழிக்கும் போது வாழ்க்கையில் ஆரோக்கியமும் குறையுது, கூடவே என்ன ஆகுது அப்படின்னா காசுகளும் கரைஞ்சி போகுது. இப்படி வீணான செலவுகளை தவிர்த்து வாழ்க்கையில் முன்னேறணும்னா கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை நம்ம சேவ் பண்ணும்போது கண்டிப்பாக சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லியிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் சேவ் பண்ணும்போது நம்ம வங்கி கணக்கில் எப்போவுமே காசு இருக்க தான் செய்யும். அனாவசியமான செலவுகளை, இப்படிப்பட்ட செலவுகளை தவிர்க்கிறது, தேட்டருக்கு போய் படம் பார்க்கணும், ஆனால் எனி டைம் அதுக்காக செலவு செய்து போகிறது வந்து வீணான செலவு அப்படின்னு சொல்லுவேன். சுற்றுலாக்கு செல்கிறோம் அப்படின்னு சொல்லி அடிக்கடி டூருக்கு போகிறதும் ஒரு வீணான செலவு. ஆசைக்காக போகலாம், ஆனால் அதுவே வாடிக்கையாகி போகும்போது கண்டிப்பாக நமக்கு தெரியாமையே நம்ம கையில் இருக்கிற காசுகள் அனைத்துமே வீணாக போய் லாஸ்டில் ஒன்றுமே இல்லாத நிலைமையில தான் வருவோம். இப்போ ஒரு சின்ன ஸ்டோரி பார்க்கலாம். அருண் ஒரு இளைஞன் இருந்தான் ஒரு கிராமத்தில். அந்த இளைஞனுக்கு என்னன்னா நல்லா சம்பாதிப்பாங்க, ஆனால் கையில் நிறைய காசுகளும் இருக்கும். அதை வீணான செலவு, போய் என்னைக்கு டீ கடையில் போய் டீ அருந்தது, சூதாடுறது, அதுக்கு பிறகு ஆடம்பர செலவு செய்கிறது, கடன் வாங்குறது, அளவுக்கு அதிகமான ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிச்சு தன்னிட்ட இருக்கிற காசுகளை அனைத்துமே வீணாக செலவழிச்சிட்டு இருந்தான். இப்படி அருண் இருக்கும்போது தன்னுடைய தகப்பன் அருணை கூப்பிட்டு, நீ இப்படியெல்லாம் செலவு பண்ணால் நீ வந்து உன் கையில் எந்த ஒரு காசும் இருக்காது, உன்னுடைய வீணான செலவுகளை நீ தவிர்த்து பாரு, உன் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாரு. அருணும் அதுல இருந்து தன்னுடைய வீணான செலவுகளை, டீ குடிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணுறாரு, போதை பொருள்ல இருந்து வெளியே வராரு. அதே போல் ஆடம்பர செலவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்த அருண் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வரும்போது தன்னுடைய கையில் அதிக அளவு பணம் இருக்கிறத ஃபீல் பண்ணுறாரு. வங்கி கணக்குலேயும் அதிக அளவு பணம் வருது. அப்படிங்கும்போது ஊரார் மக்கள் எல்லா மக்களும் அவனை பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, எப்படி சடனாக இவ்வளோ ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி. வேற ஒன்றும் இல்லைங்க, அருண் வந்து தன்னுடைய 8 வீணான செலவுகளையும் தவிர்த்தான். அதில் இருந்து அவன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டான். இப்போ உங்கள் வாழ்க்கையில் இப்படி சம்பாதிக்கிற பணம் எதுவுமே கையில் தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் தனியாக இருந்து யோசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட ஆடம்பர செலவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வெளியே வரும்போது கண்டிப்பாக உங்கள் கையில், உழைக்கிற உங்கள் கையில் கண்டிப்பாக காசுகள் வந்து இருக்கும். உங்கள் வங்கி கணக்கில் எப்போவுமே காசு கரெக்டாக இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இந்த செலவுகளை தவிர்த்து வாழும்போது கண்டிப்பாக நீங்கள் பணக்காரன் ஆகுறத வந்து யாராலையும் தடுக்க முடியாது. நிறையா ஆமாம், வருமானம் இருந்தால் தான் நம்ம பணக்காரன் ஆவோம் அப்படின்னு இல்லைங்க. திட்டமிட்டு செயல்படும் போது, திட்டமிட்டு அதை செலவு பண்ணும்போதும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி.